SPT Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, இரண்டு தரமான சினை மாடுகள் விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வீடியோவில் இந்த இரண்டு மாடுகளும் விற்பனைக்கு எங்கே இருக்குது, என்ன விலை சொல்கிறாங்க, எந்த அளவுக்கு கறவை சொல்கிறாங்க, எத்தனை நாள் சினையாக இருக்குது, இது எல்லாமும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். மொத்தமாக ரெண்டு மாட்டுக்கு 4 நிமிஷம் வீடியோ தான். வீடியோ முழுவதுமாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்க்கும்போதுங்க, இது ஒரு மொட்டை டைப்பில் ஒரு ஜெஸ்ஸி மாடாக இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. நல்ல ஒரு கலர் பேட்ச் கொண்ட மாடுங்க. ஒரு ரெட்டின் ஜெஸ்ஸி மாடு, மொட்டை டைப்பில் ஒரு அழகான ஒரு சினை மாடாக இந்த மாடு விற்பனைக்கு வந்துருங்க. ஜெஸ்ஸி கிராஸில் வரக்கூடிய மாடுங்க. ஒரு நாளைக்கு 15 லிட்டர் வரையிலும் கறவை எடுத்துக்க மிகச்சிறந்த மாடாக இருக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க மாட்டின் உரிமையாளர். மாடு நல்ல தரத்தில் அருமையான மடியமைப்போடே விற்பனைக்கு வந்திருக்கு. மாட்டுக்கான சினைத்தன்மை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா 9 மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணின ஒரு வாரம் முதல் 10 நாட்கள் வரையிலும் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. நல்ல நீட்டு போக்கு, நல்ல பாடி வெயிட்டு, அதாவது ஒரு அழகான மாடாக பார்க்குறீங்க, நல்ல ஒரு முகலட்சணத்தில் பார்க்குறீங்க, மொட்டை டைப்பில் ஒரு ஜெஸ்ஸி கிராஸ் மாடாக பார்க்குறீங்க அப்படின்னா இந்த மாடு உங்களுக்கு ரொம்பவும் பொருத்தமாக இருக்குங்க. இது ஒரு சாகிவாலில் கிராஸ் ஆன மாடுங்க. ஒரு அழகான முகலட்சணத்தில் இருக்குது. குட்டை மூஞ்சி, குழி நேர்த்தியில், நல்ல நேர்த்தியான உடலமைப்பில், நல்ல மடியமைப்பில் மாடு விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குன்னு நான் பார்க்கும்போது சேலம் மாவட்டம் ஆத்தூர் அடுத்த சார்வாய் அப்படின்ற கிராமத்தில் நண்பர் தினேஷ் அவர்கள்கிட்ட இருந்து தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. மாட்டுக்கு சுழி தவறு கிடையாது, சுழி சுத்தமாக இருக்குது, மடிக்கூச்சம் கிடையாது, யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம், தண்ணி தீவனம் எல்லாமே நல்லா எடுத்துக்குது. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை என்ன கேட்குறாங்க அப்படின்னு நான் பார்க்கும்போதுங்க ரூபாய் 69,000 ரூபா கேட்குறாரு. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. பார்க்க நல்ல பாடி வெயிட்டோட, நல்ல நங்குரமான உடலமைப்போட, நல்ல காம்பு வளத்தோட, அருமையான மடி பாயிண்டோடு மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. இரண்டாவது மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நான் பார்க்கும்போதுங்க, மொத மாடு 15 லிட்டர் கறவை திறன் கொண்ட மாடுனா இது 20 லிட்டர் வரைக்கும் கறவை கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாருங்க. நல்ல இந்த மாதிரியான கொம்பு அமைப்பு கொண்ட மாடுகள் 100% சொன்ன கறவை கறக்கும். ஒரு 2-1 லிட்டர் சேர்த்தி இல்லை குறைச்ச கூட கறக்கலாம். 20 லிட்டர் வரைக்கும் கறவை கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாருங்க. இந்த மாட்டோட ஈத்தை பொறுத்தளவில் இரண்டாம் ஈத்து மாடு தான். மொத மாடும் இரண்டாம் ஈத்து மாடு தான். மொத மாடு 6 பல்லுக்கு இரண்டாம் ஈத்து மாடு. இரண்டாவது மாடு கடைப்பல் முளைப்பில் இரண்டாம் ஈத்து மாடுங்க. சூப்பரான குவாலிட்டி, சூப்பரான மடியமைப்பு கொண்ட மாடு. பார்க்கவே அவ்வளோ அற்புதமாக இருக்குங்க. மாட்டுக்கான சினைத்தன்மை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா 9 மாதம் சினையாக இருக்குது. இந்த மாடு கண்ணினா ஒரு 10 நாட்கள் வரையிலும் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க.
இந்த மடி இன்னும் நல்லா பெருத்து எடுத்து தான் கண் இறங்கும் அப்படின்றாரு. காரணம் என்னென்னா மடி லூஸ் அப்படியே இருக்குங்க. நல்லா மடி பெருக்க எடுத்து தான் கண் இறங்கும். அழகான முகலட்சணம். இந்த கொம்பு அமைப்பு உடைய மாடுகள் கண்டிப்பாக கறக்கும், அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. மாட்டோட குணத்தை பொறுத்த அளவில் ரொம்ப ரொம்ப சாதுவான குணம் கொண்ட மாடு. மடியில் யார் வேணால் கை வைக்கலாம், அமைதியாக இருக்கும். நாலு காம்புக்கான இடைவெளி நல்லா இருக்குது. நாலுமே பூ காம்புகள் தான். நல்ல ஒரு பெரிய பால் மாடாக பார்க்குறீங்க, ஒரு ஜெர்சியில் பார்க்குறீங்க, ஒரு இடைவெட்டில் பார்க்குறீங்க, கிளைமேட்டும் உங்களுக்கு நல்லா தாங்கணும் அப்படின்னா இந்த மாடு உங்களுக்கு ரொம்ப பொருத்தமாக இருக்கும். குறுங்காலில் நல்ல ஒரு ரெட்டின் ஜெர்சி மாடாகவே இந்த மாடும் விற்பனைக்கு வந்துருங்க. ரெண்டுமே நண்பர் தினேஷ் அவர்கள்கிட்ட தான் இருக்குது. அவங்கக்கிட்டேயே வண்டியும் இருக்குங்க. அவங்களே டெலிவரி பண்ணி கொடுத்துருவாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். இல்லை நீங்கள் ஓன் டிரான்ஸ்போர்ட் உங்களுக்கு இருக்குனாலும் நீங்கள் போய் மாட்டை பிக்கப் பண்ணிக்கலாங்க. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை என்ன கேட்குறாங்க அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ரூபாய் 83,000 கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. வீடியோவில் தெரியக்கூடிய நம்பர் மாட்டின் உரிமையாளர் தான். டைரெக்டாக அவருக்கே கால் பண்ணி பேசி விலையை அனுசரித்து மாட்டை ஓட்டிக்கலாம். ஸோ இதில் வந்து இடைத்தரகர் அப்படின்னு யாருமே கிடையாது. ஒரு மாட்டுக்கு 5000 10,000 லாபம் வச்சு மீடியேஷன் பண்ணுறாங்க, அந்த மாதிரி எதுவும் கிடையாது. டைரெக்டாக நீங்களே கால் பண்ணி பேசி விலையை அனுசரித்து மாட்டை எடுத்துக்கலாம். நன்றி.